ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் KVK குரு அஸ்ட்ராலஜரின் காலை வணக்கம். இப்போ பங்குனி மாத ராசி பலன் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த பங்குனி மாதம் 15/3/25 13/4/25 வரைக்கும் இருக்கும். சூரியன் மீனத்துக்கு வந்துடுவார். புதன் மீனத்தில் இருக்கிறாரு. சனி அஸ்தமனமாகி 15/3/25 29/3/25 வரைக்கும் கும்பத்தில் இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா 30/3/25 சனி மீனத்துக்கு போயிடுறாரு. அப்போ அஸ்தமன நிவர்த்தியும் ஆயிடுறாரு. செவ்வாய் அப்படிங்கிறப்ப 15/3/25 2/4/25 வரைக்கும் மிதுனத்துலையும், அதுக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா 3/4/25 கடகத்துக்கு போகிறாரு. சுக்கிரன் வக்கரமாகவே இருக்கார் மீனத்தில். 15/3/25 13/4/25 வரைக்கும் மீனத்தில் இருக்கார். இப்படி கிரக மாற்றங்கள் கிரக பயிற்சி ஆகிருக்கு. இந்த மாதத்துடைய பிற்பகுதியில் சனி பயிற்சியும் இருக்குது. அதுக்கு நான் தனியாக வீடியோ பதிவு பண்ணி போடுறேன். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பதிவு பண்ணி போடுறேன். இப்போ எனக்கு நேரம் இல்லை அப்படிங்கிறதுனால 12 ராசிக்கும் ஒரே வீடியோவாக பதிவு பண்ணி போட்டிருக்கேன். இதில் உங்களுக்கான பரிகாரம், எளிய பரிகாரம் சொல்லியிருக்கேன் வழக்கம் போல். அது நீங்களே வீட்டிலேருந்து பண்ணுற மாதிரியும் இருக்கும். சில பரிகாரம் நீங்கள் கோயிலில் போய் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பரிகாரம் எளிமையான பரிகாரம் தான் சொல்லியிருக்கேன். வீடியோ கவனமாக கேளுங்க. ஒரு ராசிக்கு அதிகபட்சம் 3 நிமிஷம் 4 நிமிஷம் தான் வீடியோ இருக்கும். அதனால் நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சில ராசிகளுக்கு நல்ல யோகமும் அதிர்ஷ்டமும் அமையக்கூடிய அமைப்பில் இருக்குது. ஒரு சில ராசிகள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. என்ன அப்படிங்கிற வீடியோ நீங்கள் முழுமையாக கேட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா புரியும். இப்போ மேசராசியை பார்ப்போம். செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்த மேசராசி நண்பர்களே, உங்களுக்கான பங்குனி மாத ராசி பலன் என்ன அப்படிங்கிற பார்ப்போம். உங்கள் மாத தொடக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா ராசி அதிபதி 3ல் இருக்கார். இருந்தாலும் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் சிறப்பாக இருக்குது. இப்போ 2/4/25 கடகத்தில் வரும்போது கொஞ்சம் நல்ல பலனை கொடுப்பார். அப்போ மாதத்துடைய பிற்பகுதி நல்லாயிருக்கும். எல்லா விஷயங்களையும் நீங்கள் என்ன விஷயம் எடுத்து செஞ்சாலும் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3/4/25 கடகத்தில் வரக்கூடிய செவ்வாய் உங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பார். இந்த மாதத்துடைய பிற்பகுதியில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டமும் தொழில் எந்த தொழில் செஞ்சாலும் ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. அதனால் மாதத்துடைய முற்பகுதியில் கொஞ்சம் கவனமாக இருங்க. முக்கியமாக சொல்ல போனோம் அப்படின்னா இரும்பு நெருப்பு சம்மந்தமான தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம் கிடைக்கும். நீங்கள் ஒரு இடம் ஏதாவது வேணும் அப்படின்னு கேட்டிருப்பீங்க, அந்த இடம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும்.
பிள்ளைகள் வந்து நல்ல கல்வியில் வந்து நல்ல முன்னேற்றம் அடையும். அவங்க நல்லா படிக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. குடும்பத்தில் வந்து சந்தோஷம் நிலைத்திருக்கும். இது வரைக்கும் எனக்கு திருமணம் ஆகலை, திருமணம் தடைபட்டுக்கிட்டே வருது அப்படிங்கிறவங்களுக்கு மாதத்துடைய பிற்பகுதியில் அதுக்கான மாற்றம் கிடைக்கும். நல்ல இடத்துல வரன் கிடைக்கும். திருமணம் ஆகிருச்சு, ஆனால் குழந்தைகள் வந்து இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலம் சிறப்பான காலம். மாதத்துடைய பிற்பாதி உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்க போகுது. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மிதுனத்தில் செவ்வாய் இருக்கிற வரைக்கும் கொஞ்சம் உடல் நலனில் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு அப்படின்னாக்கா அதுக்குண்டான வைத்திய முறையை பார்த்துக்கிறங்க. திருமணம் ஆகியிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய துணை அப்புறம் உங்களுடைய நண்பர்கள் மூலம் நீங்கள் ஏதாவது உதவி கேட்டிருந்தீங்க, பண உதவியோ இல்லை பொருள் உதவி ஏதாவது கேட்டிருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. உங்களோட உடன் பிறந்தவர்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, அது நல்லது. உங்கள் வீட்டில் உள்ள வயசில் மூத்தவங்க இருப்பாங்கள்ல, அவங்களுக்கு கொஞ்சம் மருத்துவ செலவுகள் செய்யக்கூடிய அமைப்பில் இந்த மாதம் இருக்குது. அதனால் அவங்க உடல் நலனை கொஞ்சம் அக்கறை செலுத்துங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகன். உங்களுக்கான பரிகாரம் என்ன அப்படின்னா குலதெய்வம் கோயிலுக்கு போங்க. போயிட்டு உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு முடிஞ்சால் அன்னதானம் செய்யுங்க. அப்படி அன்னதானம் செய்கிறதுக்கு எனக்கு வசதி இல்லை அப்படின்னா அன்னதானத்துக்கு உண்டான செலவில் ஒரு பங்கு உங்களால் என்ன முடியுமோ அதை செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் முழுவதும் ஒரு நல்ல பலனாக மாறி கிடைக்கும். வாழ்க வளமுடன். சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்த ரிஷபராசி நண்பர்களே, உங்களுக்கான பங்குனி மாத ராசி பலன் என்ன அப்படிங்கிற பார்ப்போம். உங்களுடைய ராசி அதிபதி சுக்கிரன் வந்து இந்த மாத தொடக்கத்தில் மீனத்தில் இருக்கார், வக்கரமாக இருக்கார். இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலனே கொடுக்க போகிறார். இந்த மாதம் முழுவதும் நீங்கள் செய்கிற தொழில் எதுவானாலும் நல்ல லாபம், எதிர்பாராத நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா அந்த ஷேர் மார்க்கெட்டு, ரியல் எஸ்டேட்டு தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் டபுள் மடங்கு, 2 மடங்கு லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்புலையும் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் திடீர் அதிர்ஷ்டமும் யோகமும் உண்டு. உங்களுடைய பிள்ளைகள் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா படிப்பில் வந்து சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. 15/3/25லேருந்து 2/4/25 வரைக்கும் மிதுனத்தில் செவ்வாய் இருக்கிற காலத்தில் உங்கள் குடும்ப நபர்களோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அந்த காலத்தில் மட்டும் திருமணம் தள்ளி போனவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். இந்த மாதம் நல்லா சிறப்பாக இருக்குது. உடல் நலன் சிறப்பாக இருக்கும். கடகத்தில் செவ்வாய் வரக்கூடிய காலத்தில் உடன் பிறப்புகளோட விட்டு கொடுத்து செல்வது சிறப்பு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமியை வணங்கிட்டு வாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெருமாளை வணங்கிட்டு வாங்க. அது உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு தடவை திருப்பதிக்கு போயிட்டு வர்றது நல்ல சிறந்த பலனை கொடுக்கும். வாழ்க வளமுடன். புதனின் ஆதிக்கத்தில் பிறந்த மிதுன ராசி நண்பர்களே, உங்களுக்கான பங்குனி மாத ராசி பலன் என்ன அப்படிங்கிற பார்ப்போம். மாத தொடக்கத்தில் புதன் வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறதும் 4ஆம் இடத்தை பார்க்குறதும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்க போகிறாரு. செய்தொழில் எந்த தொழில் நீங்கள் செஞ்சாலும் சரிதான், நல்ல லாபம் கிடைக்கும். தொழிலை வந்து நீங்கள் விரிவுபடுத்தணும் அப்படிங்கிற முயற்சியில் இருந்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் அதை செய்யலாம். உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். அந்த தொழில் வந்து எதிர்காலத்தில் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. புதுசாக இடம் வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 15/3/25 2/4/25 வரைக்கும் சிறப்பான காலம். அந்த காலகட்டத்தில், அதாவது மாதத்துடைய முற்பகுதியிலே அதுக்கான முயற்சியை பண்ணிடுங்க. இல்லை அட்வான்ஸ் கொடுத்துருங்க. ஏதாவது ஒன்று அந்த காலகட்டத்திலே பண்ணிடுங்க. பிள்ளைகள் வந்து கல்வியில் வந்து கொஞ்சம் தேக்கம் ஏற்படும். படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னாக்கா கொஞ்சம் சுமாராக படிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். குடும்பத்தில் வந்து சந்தோஷம் நிலைத்திருக்கும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. உடல் நலம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. கொஞ்சம் உடம்பு சரியில்லாத மாதிரி இருந்துச்சு அப்படின்னாக்கா மருத்துவ செலவு வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அதை வந்து மருத்துவமனையில் போய் பார்த்துட்டு வர்றது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். இந்த மாதம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் திருச்செந்தூர் முருகன் வணங்கிட்டு வாங்க. பெருமாள் லட்சுமியை வணங்கிட்டு வாங்க. விநாயகரை வணங்கிட்டு வாங்க. இந்த தெய்வங்களை வணங்குனீங்கன்னா மேலே சொன்ன கெடுபலன்கள் ஏதாவது இருந்தால் கூட அது நல்ல பலனாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கான பரிகாரம் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு அங்கே போயிட்டு உங்களுடைய பேர் ராசி நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது இந்த மாதம் சிறப்பு தரும். வாழ்க வளமுடன். சந்திரனின் ஆதிக்கத்தில் பிறந்த கடகராசி நண்பர்களே, உங்களுக்கான பங்குனி மாத ராசி பலன் என்ன அப்படிங்கிற பார்ப்போம். ராசி அதிபதி மாத தொடக்கத்தில் சிறப்பு இல்லாமல் இருக்கிறார். அது போக உடன் பிறந்தவர்கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். 3/4/25 உங்களுடைய ராசியில் வரும் செவ்வாய் வந்து உடலில் வந்து சோர்வாக கொடுப்பாரு. செய்தொழில் எதுவாக இருந்தாலும் ஓரளவு லாபம் கிடைக்கும். அதாவது நஷ்டம் இல்லைனாலும் ஓரளவுக்கு லாபம் கிடைக்கும். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டமும் இருக்குது. தங்களுடைய பிள்ளைகள் வந்து கல்வியில் சிறந்து விளங்குவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்கா அரசு வேலைக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அரசு வேலைக்காக நீங்கள் முயற்சி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குடும்பத்தினருடன் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அவங்க வந்து என்னன்னாக்கா ஏதாவது ஒன்று சொல்ல போய் நீங்கள் அதை பெருசாக எடுத்து பிரச்சனை பெருசாகாத அளவுக்கு குடும்ப உறுப்பினர்களோட நீங்கள் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. ராசியில் வந்து செவ்வாய் வர்றக்கூடிய காலத்தில் திருமண தடைகள் விலகும். எனக்கு திருமணம் ஆகலை, தள்ளி போயிட்டே இருக்குது அப்படிங்கிறப்ப நீங்கள் உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் வரும்போது அந்த பிரச்சனையெல்லாம் முடிவுக்கு வந்துடும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். புதிய வீடு நிலம் வாங்கணும் அப்படிங்கிறவங்க பத்திரப்பதிவுகள் வந்து சரியாக இருக்கா அப்படிங்கிறத, ஏன்னா இந்த காலகட்டத்தில் செவ்வாய் வந்து உங்களுடைய ராசியில் உட்காரும்போது இடம் நிலம் வாங்குறதுக்கு உண்டான ஆலோசனை செய்வார். அப்படிங்கிறப்ப நீங்கள் அந்த இடங்களில் கொஞ்சம் கவனமாக அந்த டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வாங்குறது நல்லது. உங்களோட வயதில் மூத்தவங்க இருப்பாங்கள்ல, வீட்டில் இருக்கலாம் இல்லை வெளி இடங்கள்ல இருக்கலாம், அவங்க சொல்லக்கூடிய ஆலோசனைப்படி கேட்டு நடக்கிறது சிறப்பு தரும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகர் வழிபாடு சிறப்பு தரும். பரிகாரம் என்ன அப்படிங்கிற பார்ப்போம். விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு உங்களுடைய பெயர் ராசி நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த மாதம் சிறப்பாக இருக்கும். வாழ்க வளமுடன்.
சூரியனின் ஆதிக்கத்தில் பிறந்த சிம்ம ராசிய நண்பர்களே, உங்களுக்கான பங்குனி மாத ராசி பலன் என்ன அப்படிங்கிற பார்ப்போம். ராசி அதிபதி மாத தொடக்கத்தில் சிறப்பில்லாத இடத்துல போய் இருந்தாலும் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் சிறப்பாக இருக்குது. செய்கிற தொழில் எதுவாயினும் நல்ல லாபம் கிடைக்கும். பேச்சில் கொஞ்சம் நிதானமாக இருங்க. 3/4/25லேருந்து கடகத்தில் செவ்வாய் வர்ற காலத்தில் உங்களுடைய உடல்நிலை கொஞ்சம் பாதிக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும். அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறங்க. 15/3/25லேருந்து 2/4/25 வரைக்கும் மிதுனத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயால் திடீர் அதிர்ஷ்டம் யோகம் உண்டு. அப்போ மாதத்துடைய முற்பகுதி உங்களுக்கு நல்லா இருக்குது, பிற்பகுதி கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது. மிதுனத்தில் செவ்வாய் இருக்கக்கூடிய காலத்தில் புதுசாக நிலம், வீடு, வாகனம் வாங்க சிறப்பான காலம். அப்போ முன்னாடியே அந்த அதாவது 15/3/25லேருந்து 2/4/25க்குள்ளே அந்த இடம் வாங்கணும், நிலம் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி யோசனை இருந்துச்சுனாக்கா அதை ஒரு அட்வான்ஸாவது கொடுத்து வச்சுருங்க. இந்த 2 வாரத்துக்குள்ள அதை கொடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணிக்கிறலாம். திருமணம் தடைப்பட்டவருக்கு வந்து 30/3/25க்கு பிறகு நல்ல வரன் கிடைக்கும். அரசு ஊழியர்களுக்கு விரும்பிய இடமாற்றம் கிடைக்கும். நீங்கள் பணிபுரியக்கூடிய இடங்களில் பணிபுரிய நபர்களோட கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அதை மட்டும் பார்த்துக்கிறங்க. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நவக்கிரகத்தில் உள்ள குருபகவான வியாழக்கிழமையில் போய் வழிபட்டுட்டு வர்றது நல்ல பலனை கொடுக்கும். உங்களுக்கான பரிகாரம் பூஜை அறையில், நீங்கள் வீட்டில் உள்ள பூஜை அறையில் வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தில் சூரியன் அஸ்தமனமானதுக்கப்புறம் ஒரு 7 மணிக்கு மேலே இனிப்பு வச்சு, ஏதாவது ஒரு இனிப்பு வச்சு நெய்வேத்தியம் செஞ்சு வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பண வரவு, பொருள் வரவு கிடைக்கும். வாழ்க வளமுடன். புதனின் ஆதிக்கத்தில் பிறந்த கன்னிராசி நண்பர்களே, உங்களுக்கான பங்குனி மாத ராசி பலன் என்ன அப்படிங்கிற பார்ப்போம். உங்களுடைய ராசி அதிபதி ராசியவே பார்க்குறது சிறப்பான பலன். இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு நல்ல எதிர்பாராத லாபம் எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. நீங்கள் செய்கிற தொழில் எதுவானாலும் நல்ல லாபம் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டம் உண்டு. குறிப்பாக சொல்ல போனோம் அப்படின்னா அச்சுத்துறை, கணினி சம்மந்தப்பட்ட தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். உங்களுடைய ராசியை வந்து குரு பார்க்குறாரு அப்படிங்கிறப்ப நீங்கள் இருக்கிற இடத்துலையும், அல்லது நீங்கள் வேலை பார்க்குற இடமா இருக்கலாம், அல்லது நீங்கள் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கலாம், அப்படி இருக்கிற இடங்களில் உங்களை வந்து பாராட்டு கிடைக்கக்கூடிய அமைப்பில், உங்களை சுற்றி உள்ளவங்க உங்களை பாராட்டக்கூடிய அமைப்பில் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் உடலில் வந்து இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாக உடல்நிலையில் வந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். குடும்பத்தில் எப்போவுமே சந்தோஷம் நிலைத்திருக்கும். 3/4/25லேருந்து கடகத்தில் செவ்வாய் வரக்கூடிய காலத்தில் வீட்டில் உள்ள வயதில் மூத்தவங்க அவங்களுக்கு வந்து மருத்துவ செலவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறங்க. தனது துணை திருமணம் ஆயிருந்துச்சு அப்படின்னா தனது துணை மற்றும் நண்பர்கள் மூலம் நீங்கள் கேட்ட உதவி, பண உதவியாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது உதவியாக இருக்கலாம், அது கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மனை வழிபட்டுக்கிட்டு வாங்க. விநாயகர் முருகனை வழிபட்டுக்கிட்டு வர்றது இந்த மாதம் சிறப்பு தரும். உங்களுக்கான பரிகாரம் விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு இனிப்பு கொழுக்கட்டை செஞ்சுட்டு போங்க. அங்கே போயிட்டு அவருக்கு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு அந்த கொழுக்கட்டையை வணங்கிட்டு வர்றது சிறப்பு.
வாழ்க வளமுடன். சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்த துலாம் ராசி நண்பர்களே, உங்களுக்கான பங்குனி மாத ராசி பலன் என்ன அப்படிங்கிற பார்ப்போம். உங்களுடைய ராசி அதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால உடலில் சோர்வு, விரய செலவுகள், எதிர்பாராத திடீர் செலவுகள், மருத்துவ செலவுகள் இதெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. 15/3/25லேருந்து 2/4/25 வரைக்கும் மிதுனத்தில் இருக்கும் செவ்வாய் இந்த பிரச்சனையெல்லாம் கொடுப்பாரு. அதனால் அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. மாதத்துடைய பிற்பகுதி நல்லாயிருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா 3/4/25லேருந்து கடகத்தில் வரக்கூடிய செவ்வாய் வந்து நல்ல பலனை கொடுப்பாரு. அந்த செவ்வாய் தான் உங்களுக்கு வந்து 6ஆம் இடத்துல இருக்கும்போது ஒரு பலனை கொடுக்குறாரு. திரும்ப வந்து என்ன செய்கிறாருன்னா கடகத்துக்கு வரும்போது நல்ல பலனை கொடுப்பாரு. அப்போ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் மாதத்துடைய பிற்பகுதி நல்லா இருக்குது. மாதத்துடைய முற்பகுதியில் மட்டும் கவனமாக பார்த்துக்கிறங்க. இரும்பு நெருப்பு சம்பந்தமான தொழில் செய்கிறவங்க, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு மாதத்துடைய பிற்பகுதியில் நல்ல லாபம் கிடைக்கும். எதிர்பாராத நல்ல லாபம் கிடைக்கும். உங்கள் வீட்டில் படிக்கக்கூடிய குழந்தைகள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய கல்வியில் கொஞ்சம் தேக்க நிலை ஏற்படும். அப்புறம் சரியாயிரும். அதை வந்து இன்னும் பிரச்சனை பண்ணிக்கிறாங்கன்னா உங்கள் குடும்பத்தினருடன் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. திருமணம் இது வரைக்கும் நடக்கலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த மேசத்தில் உங்களுடைய ராசி அதிபதி மேசத்தில் வர்ற வரைக்கும் உங்களுக்கு அந்த பிரச்சனை இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இப்போ வந்து மீனத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் மேசத்துக்கு வரும்போது தான் அந்த திருமண தடை அகலும், நல்ல வரன் கிடைக்கும். அது வரைக்கும் கொஞ்சம் காத்திருக்கிறது தான் வேண்டும், அப்படி தான் இருக்குது. திருமணம் ஆயிருச்சு அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பேச்சில் நிதானமாக இருங்க, அவசரப்பட்டு எதையும் பேச வேணாம். உங்களை உடன் பிறந்தவங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வீடு நிலம் சம்மந்தமான பத்திரப்பதிவுகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கிறங்க. நான் வீடு இடம்லாம் வாங்கிட்டேன், 2-3 வருஷம் ஆச்சு அப்படின்ட்டு வேறு இடத்துல இடம் வாங்கி போட்டிருப்பீங்க, அதை போய் பார்த்துருக்க கூட மாட்டீங்க. அந்த மாதிரி இருந்தால் அதை ஒரு டாக்குமெண்ட்லாம் செக் பண்ணி பார்த்துக்கிறங்க. ஏன்னா இங்கே சுக்கிரன் வந்து உங்களுக்கு வலு இல்லாமல் இருக்கிறனால மாதம் முற்பகுதியில் இந்த காலகட்டங்களில் அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் அதுகளை கொஞ்சம் சரி பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரைக்கும் குலதெய்வ வழிபாடு சிறப்பு தரும். உங்களால் முடிஞ்சு அப்படின்னா இந்த மாதத்துடைய பிற்பகுதியில் திருச்செந்தூருக்கு ஒரு தடவை போயிட்டு வர்றது நல்லது. குடும்பத்தோடு போயிட்டு வர்றது நல்லது. உங்களுக்கான பரிகாரம் சூரிய நமஸ்காரம் செய்கிறது நல்லது. காலைல எந்திரிச்சோடனே சூரியன் உதயமாகறதுக்கு முன்னாடியே எந்திரிச்சிருங்க. அது ஒரு 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருங்க. எந்திரிச்சிட்டு காலையில் குளிச்சுட்டு சூரியனை கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் நல்ல பலனை கொடுப்பார். வாழ்க வளமுடன். செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்த விருச்சிக ராசி நண்பர்களே, உங்களுக்கான பங்குனி மாத ராசி பலன் என்ன அப்படிங்கிற பார்ப்போம். உங்களுடைய ராசி அதிபதி 15/3/25லேருந்து 2/4/25 வரைக்கும் மிதுனத்தில் இருக்கிறார். இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு சிறப்பான பலனை கொடுப்பார். திடீர் அதிர்ஷ்டம், எதிர்பாராத லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. அதன் பிறகு பார்த்தோம் அப்படின்னா கடகத்தில் செவ்வாய் வர்றாரு.
இப்போ கடகத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் செல்லக்கூடிய காலம் வரைக்கும் உங்களுக்கு அந்த நிலை தொடரும். அதாவது நல்ல யோகம் அதுகள் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பூச நட்சத்திரத்துக்கு போகும்போது இங்கே பார்த்தீங்கன்னா சனி பயிற்சி ஆயிரும். 3:30 3:25 மீனத்தில் சனி வர்றாரு. அப்படி வரும்போது உங்களுக்கு அங்கிட்டு அந்த செவ்வாயுடைய வலு இல்லாமல் இருந்தாலும் சனி வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பில் வந்துடும். இது மூலமாக உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னா உயர் பதவிகள் கிடைக்கும், செல்வாக்கு உங்களுக்கு உயரும். அப்படி ஒரு அமைப்பில் இருக்குது. பேச்சில் கொஞ்சம் நிதானமாக இருங்க. குடும்பத்தினருடன் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. மாதத்தின் பிற்பகுதி செவ்வாய் வலு இல்லாமல் இருந்தாலும் உங்களுக்கு சனி, சூரியன், சுக்கிரன் இந்த கிரகங்கள் வந்து உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்குறது நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. பிள்ளைகளில் வந்து கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். திருமணத்தடை விலகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அரசு பதவி மற்றும் அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வும் எதிர்பாராத புதிய வாய்ப்புகளும் தேடி வரும். அப்படி ஒரு அமைப்பில் இருக்குது. உடன் பிறந்தவரிடம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். புதிய நிலம், வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, தொழிலை விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க 15/3/25 30/3/25 வரைக்கும் சிறப்பான காலம். அதுக்கப்புறம் நல்லாத்தே இருக்குது. இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் பண்ணிங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகர் வழிபாடு, மகாலட்சுமியை வணங்கிட்டு வாங்க. உங்களுக்கான பரிகாரம் குலதெய்வம் கோயிலுக்கு போய்ட்டு உங்களுடைய பெயர், ராசி, நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். வாழ்க வளமுடன். குருவின் ஆதிக்கத்தில் பிறந்த தனுசு ராசி நண்பர்களே, உங்களுக்கான பங்குனி மாத ராசி பலன் என்ன அப்படிங்கிற பார்ப்போம். ராசி அதிபதி மாத தொடக்கத்தில் ரிஷபத்தில் இருந்தாலும் பார்க்கக்கூடிய இடங்கள் வந்து சிறப்பாக இருக்குது. அதனால் செவ்வாய், சூரியன் 30/3/25 சனி இந்த கிரகங்கள்லாம் உங்களுடைய ராசியை பார்க்குறது சிறப்பு. அப்போ நீங்கள் செய்கிற தொழில் எதுவானாலும் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. திடீர் அதிர்ஷ்டம் யோகம் கிடைக்கும். அரசியல் பதவிகள் உங்களை தேடி வரும். அரசு வேலை பார்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பதவி உயர்வு, விரும்பிய இடமாற்றம் அதுவும் கிடைக்கும். 3/4/25 கடகத்தில் வரக்கூடிய செவ்வாய் புதிய நிலம், வீடு வாங்க வாய்ப்புள்ளது. அந்த செவ்வாய் வந்து கடகத்தில் வரக்கூடிய காலத்தில் மாதத்துடைய பிற்பகுதியில் புதுசாக இடம், நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னாக்கா அது அந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குது. குடும்பத்தில் வந்து சந்தோஷம் நிலைத்திருக்கும். திருமண தடைகள் விலகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உடல்நலனில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டங்கள்லேருந்து உங்களுக்கு உடல்நிலை சீராகும். உடன் பிறந்தவர்கள்ட்ட கொஞ்சம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நவக்கிரகத்தில் உள்ள குரு மற்றும் செவ்வாய் பகவானை வழிபட்டு வர்றது இந்த மாதம் சிறப்பு தரும். உங்களுக்கான பரிகாரம் துர்க்கையம்மன் கோயிலுக்கு போயிட்டு செவ்வாய்க்கிழமையில் ராகு காலத்தில் 3 மணிலேருந்து 4:30 மணி வரைக்கும் ராகு காலம் செவ்வாய்க்கிழமை தோறும். அந்த காலகட்டத்தில் துர்க்கையம்மனுக்கு விளக்கேற்றி வழிபட்டுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு சிறப்பான பலன் இன்னும் கொஞ்சம் மேலும் சிறப்பாக கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. வாழ்க வளமுடன்.
சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த மகர ராசி நண்பர்களே, உங்களுக்கான பங்குனி மாத ராசி பலன் என்ன அப்படிங்கிற பார்ப்போம். உங்களுடைய ராசி அதிபதி 15/3/25 29/3/25 வரைக்கும் கும்பத்தில் அஸ்தமனமாக இருக்கிறதுனால உடலில் வந்து உங்களுக்கு சோர்வு, பணிபுரியும் நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்களோ அங்கே வந்து வேலையில் திருப்தி இல்லாமல் இருக்கிறது, கூட இருக்கவங்களோட கொஞ்சம் பிரச்சனைகள் இப்படிலாம் போய்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா 30/3/25 மீனத்தில் வந்து சனி வர்றாரு. இந்த காலகட்டத்தில் இருந்து இனிமேல் வரக்கூடிய காலங்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்ல பலனாக கொடுக்க போகிறாரு. அப்போ நீங்கள் வந்து மாதத்துடைய ஒரு 2 வாரம் மட்டும் வெயிட் பண்ணீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வரக்கூடிய பலன்கள் நல்லா சிறப்பாக இருக்குது. உங்களுடைய ராசியை வந்து குரு ராகு 3/4/25 செவ்வாய் பார்க்கறதுனால உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். செய்கிற தொழில் எதுவானாலும் மாதத்துடைய பிற்பகுதியிலிருந்து நல்ல லாபம், எதிர்பாராத பண வரவும் கிடைக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய வயதில் மூத்தவர்களுடைய உடல்நிலை சரியில்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அவங்கள கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறங்க. பிள்ளைகள் வந்து கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. திருமண தடை விலகும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நிலம் வீடு சம்பந்தமான பராமரிப்பு செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது சுப விரய செலவு. தனது துணை திருமணம் ஆகிருந்துச்சு அப்படின்னா தனது துணை மற்றும் நண்பர்கள் மூலம் பணம் பொருள் உதவி கிடைக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நவக்கிரகத்தில் உள்ள குரு பகவான் மற்றும் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கான பரிகாரம் ஆதரவற்றோர் பள்ளியில் பயிலக்கூடிய குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்கிட்டு ஏதாவது ஒரு இனிப்பு கொடுத்துட்டு உங்களால் முடிஞ்ச உதவி என்ன உதவி முடியுமோ, உங்களால் என்ன உங்கள் தகுதிக்கு என்ன முடியுமோ அதை செஞ்சுட்டு வர்றது சிறப்பு தரும். வாழ்க வளமுடன். சனி பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்த கும்பராசி நண்பர்களே, உங்களுக்கான பங்குனி மாத ராசி பலன் என்ன அப்படின்னு பார்ப்போம். உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய ராசியிலே 15/3/25 29/3/25 வரைக்கும் அஸ்தமனமாக இருக்கார். இதனால் என்ன நடக்கும் அப்படின்னா உங்களுடைய உடலில் சோர்வு ஏற்படும். ஏதாவது ஒரு விஷயம் செய்ய போனீங்க, ஏதாவது ஒன்று பண்ண போகிறீங்க அப்படின்னா அதில் வந்து தடை ஏற்பட்டு அதுக்கப்புறம் தான் அது நடக்கும். ஒரு நாள் முடிய வேண்டிய வேலை 2 நாள் கழித்து முடியும், ஒரு வாரம் கூட இழுத்துட்டு போகிற மாதிரியான அமைப்பில் இருக்குது. 30/3/25 மீனத்தில் வரக்கூடிய சனி இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்க போகிறாரு. அதனால் இனிமேல் கஷ்டப்பட்டவங்க இந்த மகர ராசி கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இனிமேல் உங்களுக்கு வந்து கஷ்டங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை, நல்லா சிறப்பாக இருக்குது. நான் அடுத்து இன்னும் ஒரு 10 நாளில் வந்து சனி பயிற்சி பலன் போட்டுருவேன். அதில் நீங்கள் பார்த்துக்கிறங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ண போகிறேன். பார்த்தோன்னா மாதத்துடைய பிற்பகுதியில் இருந்து உங்களுக்கு செய்கிற தொழில் நல்ல லாபம் கிடைக்கும். நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் அதில் உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். எதிர்பாராத பண வரவு உண்டு. உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஏதோ உடலில் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாக்கா இனி வரக்கூடிய காலங்களில் அதெல்லாம் சரியாயிரும். அரசு மற்றும் அரசியல் பதவியில் உள்ளவங்களுக்கு வந்து நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களோட பணிபுரியக்கூடிய அல்லது உங்களோட இருக்கக்கூடிய நபர்களோட கவனமாக இருக்கிறது நல்லது. ரொம்ப கவனமாக இருக்கணும்.
திருமணம் ஆகி இருந்துச்சு அப்படின்னா தனது துணைக்கு மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமணம் ஆகிருச்சு அப்படின்னாக்கா இப்போ ராசிக்காரர் ஆணாக இருந்தால் மனைவிக்கும், பெண்ணாக இருந்தால் கணவருக்கும் மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பில் இருக்குது. அதனால் அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறங்க. 3/4/25 கடகத்தில் வரக்கூடிய செவ்வாயால் விரைய செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. அது வந்து மருத்துவ செலவாக இருக்கலாம், அல்லது இடம் இதுகளை சம்மந்தப்பட்ட ஏதோ ஒன்று விரைய செலவுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறங்க. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் திருநள்ளாறு சனி பகவான். ஏற்கனவே போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா வேண்டாம். அப்படி இது வரைக்கும் போகலை அப்படின்னா சனி பயிற்சிக்குள்ளே போயிட்டு வர்றது நல்லது. உங்களுக்கான பரிகாரம் குலதெய்வ வழிபாடு செய்கிறது சிறப்பு. குலதெய்வ வழிபாடுனா நீங்கள் உங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போய்ட்டு உங்களுடைய பேர், ராசி, நட்சத்திரத்துக்கு அர்ச்சனை பண்ணிவிட்டு வர்றது சிறப்பு தரும். வாழ்க வளமுடன். குருபகவானின் ஆதிக்கத்திலும் பிறந்த மீனராசி நண்பர்களே, உங்களுக்கான பங்குனி மாத ராசி பலன் என்ன அப்படிங்கிற பார்ப்போம். தங்களுடைய ராசி அதிபதி இந்த மாதம் முழுவதும் ரிஷபத்தில் இருந்தாலும் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் வந்து சிறப்பான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. நீங்கள் செய்கிற தொழில் எதுவானாலும் நல்ல லாபம் கிடைக்கும். புதுசாக வீடு, நிலம் வாங்குவீர்கள். அரசு மற்றும் அரசியல் சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு வந்து புதிய வாய்ப்புகளும் பதவி உயர்வு, வேண்டிய இடத்துல இடமாற்றம் கிடைக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் 30/3/25 மீனத்தில் வரக்கூடிய சனி பகவான் வர்றாரு. இந்த காலகட்டங்களில் நீ ஏதாவது வேலை எடுத்தீங்க அப்படின்னா தடைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ மாதத்துடைய முற்பகுதியிலே இந்த மேலே சொன்ன விஷயங்களை கொஞ்சம் சரி பண்ணி வச்சுக்கிறோங்க. 15/3/25 மிதுனத்தில், அதுக்கு பிறகு 3/4/25 கடகத்தில் வரக்கூடிய செவ்வாய் வந்து உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தையும் எதிர்பாராத பண வரவு லாபத்தை கொடுப்பாரு. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் வந்து சந்தோஷம் நிலைத்திருக்கும். உடல் நலன் சிறப்பாக இருக்கும். திருமணம் ஆகியிருந்தால் உங்களுடைய துணை மற்றும் நண்பர்கள் மூலம் வேண்டிய உதவிகள் கிடைக்கும். வயதில் மூத்தவங்க இருப்பாங்க, அவங்களுடைய ஆலோசனைப்படி கேட்டு நடப்பது சிறப்பு. அவங்களோட ஆலோசனை என்னென்னா, இப்போ ஒரு தொழில் தொடங்க போகிறோம், ஒரு இடமாற்றம் பண்ண போகிறோம், ஏதோ ஒன்று பண்ண போகிறோம் அப்படின்னாக்கா அவங்களோட கேட்டுட்டு நீங்கள் அதை செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு நல்ல விதத்தில் நல்ல நன்மையாக கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நவக்கிரகத்தில் உள்ள குரு, செவ்வாய், சனி இவங்களை வந்து வணங்கிட்டு வந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கான பரிகாரம் ஆதரவற்றோர் பள்ளியில் போயிட்டு அங்கே படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு இனிப்பு வழங்கிட்டு உங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை செஞ்சுட்டாங்க. ஒரு நோட்டோ பேனாவோ ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா வரக்கூடிய காலங்களில் வந்து நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்குது. வாழ்க வளமுடன்.